திருவண்ணாமலையில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் தேசிய கொடியை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பை பார்வையிட்டு ஐம்பத்தோரு காவல்துறையினருக்கு தமிழ்நாடு முதலமைச்சரின் பதக்கங்களை வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மூவர்ண பலூன்கள் மற்றும் சமாதான புறாக்களை வானில் பறக்கவிட்டு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார். குடியரசு தின விழாவை முன்னிட்டு தேசூர் காவல் நிலைய பகுதியில் ஒரு கொலை வழக்கில் சிறப்பு புலனாய்வு செய்த டிஎஸ்பி கோவிந்தசாமி உட்பட ஐம்பத்தோரு காவல்துறையினருக்கு தமிழ்நாடு முதலமைச்சரின் பதக்கங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் வழங்கினார். நிகழ்வின் போது மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் சுதாகர், மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன் உட்பட பலரும் இருந்தனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தொடர்ந்து சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பங்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தார். பின்பு வருவாய்த்துறை, பழங்குடியினர் துறை, கூட்டுறவுத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வேளாண்மைத்துறை, மகளிர் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் மூலம் இருநூத்தி ஐம்பத்தாறு பயனாளிகளுக்கு மூன்று கோடியே பதினைந்து லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.